வணக்கம் அன்பர்களே. நம்ம இப்போ விருச்சிக ராசியோட குணம், விருச்சிக லக்னத்தோட குணத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம்னு சொன்னோம்னா சந்திரன் நீச்சமான லக்னம். அப்போ சந்திரன் நீச்சமான பலமானதை தான் தேடுவோம். என்னத்தை தேடுவோம்? நம்ம பலமானதுன்னு சொன்னால் மனசை தேடுவோம். ஏன்னா சந்திரன் மனசுக்காரகன். அந்த மனசு நீச்சமாயிருச்சு அப்படின்னா அந்த மனசுக்கு உண்டான தேவைகளை தான் நம்ம தேடுவோம். நமக்கு ஆறுதலாக யாராவது கிடைப்பாங்களா, இல்லை நமக்கு யாராவது உதவி கிடைக்குமா, இல்லை நம்ம நினச்ச முன்னேற்றத்துக்கு ஏதாவது உறுதுணை கிடைக்குமா, வழிகாட்டுதல் கிடைக்குமா, அதாவது ஏதாவது ஒரு தேடலில் தான் நம்ம மனசு இருக்கும். அந்த தேடலை தேடி தேடி போகும். இந்த விருச்சிக ராசி ரொம்ப அதிகமாக தேடும். ஒரு துணையை தேடும், ஒரு உதவியை தேடும், நல்ல நண்பர்களை தேடும். ஆனால் இது எல்லாமே தேடல்லையே இருக்கும். இந்த நிலைமை எல்லாமே அவங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இதுதான் இந்த விருச்சிக ராசியுடைய அமைப்பு. அப்போது இந்த விருச்சிக ராசியோட அமைப்புக்கு நம்ம நல்ல ஒரு தெய்வ வழிபாட்டை இதை கையில் எடுக்கக்கூடிய ராசி. தெய்வ வழிபாடு முக்கியமான ராசி. ராசியிலே விருச்சிக ராசி எப்பவுமே தெய்வ வழிபாடு முக்கியமான ராசி. தெய்வ வழிபாட்டில் தான் வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த தெய்வ வழிபாடு எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு அந்த விருச்சிக ராசிக்கு 1, 5, 9, 11 இந்த ஸ்தானங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாட்டை மேக்சிமம் கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் இந்த வழிபாடு தான் அவங்களுக்கு முக்கியமாக கை கொடுக்கும். அதே மாதிரி அம்பாள் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப தேவை. அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடுனா அம்பாளை எந்த அம்பாள் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுலேயும் மெயினாக நம்ம ஒரு அம்பாள் வழிபாடு எடுக்கணும் விருச்சிக ராசிக்கு அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய வழிபாடு எந்த அம்பாள் எடுக்கலாம்னா நீலகண்டன் அன்னபூர்ணி அம்பாள். இந்த நீலகண்டேஸ்வரரையும் அன்னபூர்ணி அம்பாள் வழிபாட்டையும் எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசிக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் ஒரு 50-60% இந்த ஜோதிடத்துறை, வாக்கு சம்மந்தப்பட்ட துறை, அது எந்த துறை வேணாலும் எடுத்துக்கலாம், வாக்கு சாமர்த்தியத்தில் வரக்கூடிய துறைகள். அதே மாதிரி அரசியல் துறை, அரசாங்கத்துறை, அதிகாரத்துறை, இதில் எல்லாமே வந்து ஆட்கொள்ளக்கூடிய சக்தி இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி அடிபணிஞ்சு போகக்கூடிய சக்திகளும் விருச்சிக ராசியில் ஒரு 30-40% இருக்குது. இந்த விருச்சிக ராசியுடைய குணம் எப்பவுமே விட்டு கொடுத்து கெட்டு போகிற குணம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. நம்ம நம்புறவங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம ஏதாவது நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்காக விட்டு கொடுத்து நடப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கு முக்கியமாக அந்த விருச்சிக ராசிக்கு நம்ம பொது பரிகாரமாக எடுத்துக்கக்கூடியது, விருச்சிக ராசிக்கு பொது பரிகாரமாக எடுத்துக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் வழிபாடு தான் விருச்சிக ராசிக்கு பொது பரிகாரம். ஏன்னா அவருக்கு தனஸ்தானாதிபதியாக குரு வர்றார். திருச்செந்தூர் குருவுக்கு உகந்த இடம். அதே மாதிரி ஆலங்குடி வழிபாடு, அந்த வழிபாடும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எங்கே போனாலும் சரி, எப்போவா இருந்தாலும் சரி, அவங்க வந்து குரு பகவானை, அதாவது நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு எப்பவுமே மஞ்சள் பட்டு சாத்தி வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. அவங்களுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அது உறுதுணையாக இருக்கும். தனம், வாக்கு, மனைவி. அப்போது அவங்களுக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் தனம் வரக்கூடிய சக்தியே வரும். விருச்சிக ராசிக்கு மனைவி வந்தால் தான் தனம் வரும். அதே மாதிரி மனைவி வந்தால் தான் ஒரு இழப்பும் வரும். அதே மாதிரி மனைவி வந்தால் தான் நமக்கு ஒரு முன்னேற்றம் வரும். அப்போ அந்த மனைவி வரக்கூடிய மனைவி தேடுதல் வேட்டை அவங்களுக்கு நல்ல விதமாக இருந்ததுன்னா வாழ்க்கை நல்ல விதமாக அமையும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் அதிக அமைப்புள்ள ஆட்காருங்க விருச்சிக ராசி அமைப்பு. பெண் குழந்தைகளோட அமைப்பும் அவங்களுக்கான முன்னேற்றத்துக்கு உண்டான உழைப்பும் அவங்க கையில் இருக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசியோட அமைப்புக்கு திருச்செந்தூர் வழிபாடும், தட்சிணாமூர்த்தி வழிபாடும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடும் அவங்களுக்கு சிறப்பை தரும். வீட்டிலிருந்தே அவங்க டெய்லியும் செய்யலாம் அப்படின்னா என்ன ஒரு காரியம் செய்யலாம்னா, துப்புரவு தொழிலாளர்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு கஷ்டப்படுற தொழிலாளர்கள்னா அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு, ரூபா ரொம்ப இல்லாதப்பட்டவங்களுக்கு, அதாவது கை கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவியை அவங்க தினசரி அவங்களால முடிஞ்ச ஒரு இயன்ற உதவியை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.